ipl 2024 ஆம் ஆண்டு சீசன் தொடங்குவதற்கு முன்பே பல சர்ச்சை சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது. mumbai Indians அணியின் ஜாம்பவான் கேப்டனாக கருதப்படும் rohit sharma அந்த பதவியிலிருந்து அதிரடியாக தூக்கப்பட்டார். மேலும் குஜராத் அணியிலிருந்த hardik pandiya தற்போது mumbai Indians அணியின் கேப்டனாக நியமிக்கப்பட்டிருக்கிறார். rohit sharma அதிரடியாக நீக்கப்பட்டது அவருடைய ரசிகர்கள் மத்தியில் பெரும் ஆத்திரத்தை கிளப்பி இருக்கிறது. இதனால் rohit sharma இல்லாமல் mumbai Indians அணியின் பயிற்சியாளர் மார்க் பவுச்சர் rohit sharma நீக்கப்பட்டதற்கான காரணம் குறித்து முதல் முறையாக விளக்கம் அளித்திருக்கிறார். இது குறித்து பேசிய அவர், இது முழுக்க முழுக்க கிரிக்கெட்டை வைத்து எடுக்கப்பட்ட முடிவு. ஹர்திக் பாண்டியாவை ஒரு வீரராக முதலில் நாங்கள் வாங்க நினைத்தோம். தற்போது அணி மாற்றத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அந்த காலகட்டத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம். இதனால்தான் நாங்கள் புதிய கேப்டனை நியமிக்கும் இந்த முடிவுக்கு பின்னால் இருக்கிற விஷயங்களை யாருமே கண்டு கொள்ள மாட்டார்கள். இந்தியாவில் பல ரசிகர்கள் இதனை ஏற்றுக்கொள்ளாமல் மிகவும் உணர்ச்சி வசப்படுகிறார்கள். ஆனால் ஒரு கிரிக்கெட் வீரராக இந்த உணர்ச்சி வசத்தை எல்லாம் தள்ளி வைத்து பார்த்தால் இதற்கு பின்னால் இருக்கும் கிரிக்கெட் தொடர்பான முடிவை ஏன் நாங்கள் எடுத்தோம் என்று உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். தற்போது கேப்டனாக இல்லாமல் வெறும் ஒரு வீரராக rohit sharma விளையாடினால் அவரின் பல திறமைகள் பேட்டிங்கில் நிச்சயம் வெளிப்படும். rohit sharma தற்போது களத்திற்கு சென்று எந்த நெருக்கடியும் இல்லாமல் மகிழ்ச்சியாக இருந்து ரன்களை சேர்க்க வேண்டும். அதுதான் முக்கியம். rohit sharma ஒரு மிக சிறந்த நபர். மேலும் அவர் mumbai Indians அணிக்காக பல ஆண்டு காலம் சிறப்பாக கேப்டன்ஷிப் செய்திருக்கிறார். மேலும் அவர் இந்திய அணிக்காக அனைத்து விதமான கிரிக்கெட்டிலும் தலைமை தாங்குகிறார். அவர் எங்கு சென்றாலும் அவரை கேமரா பின்தொடர்ந்து வருகிறது. அந்த அளவுக்கு அவர் பிஸியாக இருக்கிறார். கடந்த 2 சீசன்களாக அவர் போட்டிகளில் சரியாக ஜொலிக்கவில்லை. ஆனால் கேப்டனாக நன்றாகவே செயல்பட்டிருக்கிறார். இதனால்தான் mumbai Indians அணியில் உள்ள அனைத்து நிர்வாகிகளும் இணைந்து ரோஹித் சர்மாவை சாதாரண வீரராக களமிறக்கினால் அது பேட்டிங்கில் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்த அவருக்கு வாய்ப்பாக இருக்கும் என்று எண்ணினோம். rohit sharma ஒரு பேட்ஸ்மனாக எங்களுக்கு மிகப்பெரிய பலத்தை அணிக்கு கொடுப்பார். கேப்டன் என்ற எந்த நெருக்கடியும் இல்லாமல் அவர் களத்தில் சாதாரண வீரராக விளையாடி மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம். இருப்பினும் அவர் இந்திய அணிக்கு தொடர்ந்து கேப்டனாக இருக்கிறார். இதனால் அவருக்கான மவுசு என்றுமே குறையாது. ipl தொடருக்கு வரும்போது கேப்டனாக மேலும் அவருடைய நெருக்கடி அதிகரிக்கும். இந்த ipl தொடரில் ஒரு சிறந்த பேட்ஸ்மேனாக ரோஹித் சர்மாவை நாம் பார்க்க முடியும். அவருடைய முகத்தில் சிரிப்பு வர வேண்டும் என்பது எனது ஆசை என்று மார்க் பவுச்சர் கூறியுள்ளார்.